அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள்னால் இன்று உலக செய்திகள் தான் பேச போகிறோம். நிறைய அளவுக்கு உலக செய்திகளை பார்க்க போகிறோம். நிறைய ஷாக்கிங் சர்ப்ரைஸ்லாம் இருக்குங்க. வடகொரியா வடகொரியாவுடைய வீரர்கள் வந்து ரஷ்யாவுக்கு அனுப்புவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அக்ரிமெண்ட்லாம் கையெழுத்தாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ரஷ்யாவில் இருக்கக்கூடிய நிலவரங்கள், அதே போல் உக்ரைனில் உக்ரைன் பாருங்கள், இஸ்ரேல் இருக்கக்கூடிய நிலவரங்கள், நிறைய விஷயங்கள் நீங்கள் அலசி ஆராய போகிறோம். கொஞ்சம் வரைபடத்தோடையும் நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். மொதல் ஒரு விஷயம் பார்த்த உடனே எனக்கு யாருப்பா அது என்னுடைய ஜெராக்ஸ் மாதிரி இருக்கிறாரே அப்படின்னு நான் நினச்சேன் நான். அதனால் உங்ககிட்ட ஒரு ஷேர் பண்ணிடுறேன். இது வியட்நாமில் நடந்த இன்சிடென்ட் சொன்னாங்க. அவங்க மனைவிக்கு வந்து பிரசவ வலி வருது. பிரசவ வலி வர்றதுனால மனுஷன் அவசர அவசரமாக ஓடி போய் கார் எடுத்து, ஏன்னா சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் போகணும் இல்லையா, கடைசியில் பாருங்கள் அவங்க ஒய்ஃபே விட்டுட்டு கிளம்பிட்டார். இந்த மாதிரி இந்த மாதிரியான சூழ்நிலை வந்து அப்படியே என்னை உரிச்சு வச்ச மாதிரியே இருந்தார். ஸோ அதனால் இதை பார்த்தோன்னே பல நினைவுகள் எனக்கு நினைவுக்கு வந்தது. இந்த மாதிரியான தருணம் எனக்கு நிறைய அனுபவப்பட்டிருக்கிறேன் நான். ஒரு ஒரு தடவை ஹெல்மெட்டை மாட்டி வச்சுட்டு தேடின கால்லாம் இருக்குது. தலையில் ஹெல்மெட் மாட்டிக்கிட்டு எங்கே ஹெல்மெட்டுன்னு நானும் ஒரு பத்து கால் மணி நேரமாக தேடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒய்ஃப் வந்து தலையில் ஒரு தட்டு தட்டினாங்க. அப்போ தான் ஹெல்மெட் இருந்தது, நினைவு வந்தது. அந்தளவுக்கு இருந்தேன் நான். அதனால் இந்த ஒரு நிகழ்வை பார்த்தோன்னே பாரு, அவசரத்தில் யார் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணுமோ அவங்களே விட்டுட்டு கிளம்புனார் இல்லையா, அதனால் அது ஒரு நினைவு வந்தது. சரி, உங்ககிட்டயும் நம்மள மாதிரி இங்கே சில பேர் இருப்பீங்க இல்லையா, அதனால் உங்களை நினைவுபடுத்துறது மாதிரியும். அது இல்லாமல் இந்த காலையில் வண்டி சாவியை வச்சுட்டு நம்ம தேடுவோம் பாருங்கள், அரை மணி நேரம் தேடுவோம். வண்டி சாவியை தேடுறது, ஷூவை தேடுறது, சாக்ஸை தேடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குல்ல. ஸோ அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் நான். ஒரு இரண்டு தகவல் மட்டும் இஸ்ரேலுடைய தகவல் பார்த்துட்டு பிரதான தகவல் நம்ம நிறைய பார்க்க வேண்டியிருக்கிறது. முதல்ல நான் உங்ககிட்ட Ravikumar somu சேனலில் ஒரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன். சிரியாவில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டார்கெட்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க, அதுக்கான அரிய அநேக அறிகுறிகள் வந்து தென்படுகிறதுன்னு நான் சொன்னேன் இல்லையா. முதல்ல நம்ம ஒரு வரைபடத்தோட கிளப்பிடலாம். நம்ம இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் மேலே துருக்கியிலிருந்து ஒரு பச்சை கலர் இடிலிப் அப்படின்ற ஒரு பகுதியில் நான் இன்னும் கொஞ்சம் நான் சூம் பண்ணி கூட பெருசாக காட்டினா உங்களுக்கு புரிஞ்சிடும் இல்லையா. அந்த பகுதியில் நிறைய மக்களை வந்து பாப்புலேஷன்லாம் வந்து எவகேட் பண்ண வச்சுருக்காங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக எவகேட் பண்ணியிருக்காங்க. அங்கிருந்து குறிப்பாக உள்ள சிரியாவுக்குள்ளார ஒரு சில தாக்குதல்களை முன்னெடுத்திருக்காங்க, தாக்குதலும் நடத்தியிருக்காங்க. ஷராகீப் அப்படின்ற ஒரு பகுதியிலும் மற்ற இன்னும் ஒரு இரண்டு மூன்று பகுதியிலும் வரும் ஒரு சில பகுதியில் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதற்கு வந்து பெருளவுக்கு ஆயுத உதவிகள் யார் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னா துருக்கி கொடுக்குறாங்கன்னு இன்னொரு பக்கம் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க இந்த இடிலிப் பச்சை கலரில் இருக்கு இல்லையா, இவங்களும் அவங்க தான் வந்து சிரியாவில் இருக்கக்கூடிய பெருளவுக்கான மற்ற தீவிரவாதம் வந்து தடுத்து நீக்கிறாங்க, ஆப்போசிஷன் பார்ட்டின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல உள்ள நுழையிற வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று அந்த வரைபடத்திலே கமீம் ஏர்பேஸ்ன்னு சொல்லிட்டு இந்த சிவப்பு கலரில் ஒரு ஃப்ளைட் போட்டிருக்கும் பார்த்தியா, இந்த இடத்துல இன்றைக்கி அமே இன்றைக்கி ரஷ்யா என்ன பண்ணாங்க, ஒரு இரண்டு மூன்று ட்ரோன் தாக்கல் நடத்தினாங்க. காரணம்னா செப்டம்பர் செப்டம்பர்னு வருது பாருங்கள். இதுக்கு முன்னே ஒரு மூணு நாலு நாளுக்கு முன்னாடி ஒரு அந்த இடத்துல ஆயுத குடோன் மீது தாக்கல் நடத்துச்சு இல்லையா? அந்த தாக்கல் நடத்துறதுக்கு என்னதான் அந்த பக்கம் இஸ்ரேலிருந்து நடத்தப்பட்டிருந்தா கூட பெரிய அளவுக்கு இங்கிருந்தால் அதுக்கான உளவு தகவலை கொடுத்தாங்க அடிப்படையில். மேலும் ஆயுதங்கள் கொண்டு தாக்கல் நடத்துவதற்கு கொஞ்சம் லட்டாக்கியாவும் இந்த பகுதி ரொம்ப முக்கியங்க. ஈரானுடைய பேஸுங்க தான் வந்து அடிக்கடி வந்து இறக்குறாங்க. அதனால் இந்த பகுதியில் பக்கத்தில் ஒரு டா டார்கெட் வச்சுருக்காங்க. ஸோ இங்கேயும் ஊடுருவுறாங்களா? அப்படியே நம்ம கொஞ்சம் கீழே வந்தோம் அப்படின்னா அந்த டயர் இஸ்ஸோர் இருக்குல்ல, இந்த மஞ்சள் கலர் மாதிரி லைட்டாக அப்படியே இருக்குல்ல, அவங்கெல்லாம் யாருன்னா சிரியான் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ், அதாவது எஸ்டிஎஃப்னு சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க அமெரிக்க இராணுவம் ட்ரைனிங் கொடுத்து ஃபுல்லாக ஃபுல்லாக அங்கே கண்ட்ரோல் இருக்குது. அமெரிக்கா தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகள் ஆக்கிரமிக்கப்பட்டு இங்கிருந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில இராணுவம் வந்து அமெரிக்காவோட உதவியோடு சிரியாவுக்குள்ள நுழைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது குர்தீஸ் ரீஜன் சொல்லுவாங்க. குர்தீஸும் அமெரிக்காவுடைய மிலிட்ரி கண்ட்ரோல் டெரிட்டரியும் வந்து கொஞ்சம் அட்டாக் பண்ணுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் அல் டனஃப்னு சொல்லுவாங்க. அது கீழே இங்கே இருக்கக்கூடிய சிரியானுடைய சாரி மற்ற அதாவது இவங்களும் எஸ்டிஎஃப் ஃபோர்ஸாக இருக்கிறாங்க, இவங்களும் உள்ள நுழையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. அதுக்கான சமிப்பை சமிக்கைகள் நிறைய தென்படுகிறது. அப்புறம் கீழே பார்த்தோன்னா அல் ஸ்வாடியா அல் ஸ்வாடியா பகுதியிலையும் பெரிய அளவுக்கான புரோட்டஸ்ட் ஆளுங்கட்சிக்கு எதிராக அங்கேயும் பெரிய பெரிய அளவுக்கு ட்ரைப்ஸ்லாம் இருக்காங்க. சிரியாவுக்கு எதிரான ட்ரைப்ஸ், அவங்களுக்கான ஆயுத உதவிகள் கிடைத்திருக்கிறது. அவங்களும் உள்ள நுழையிறதா சொல்லப்படுகிறது. ஸோ இது எல்லாமே சிரியாவில் அடுத்தடுத்து சம்பவங்கள் ஏதோ பெருசு. ஸோ சிரியாவை எப்படி பண்ணால் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும்னு முடிவு பண்ணது. கொஞ்சம் பாதி கட்டுப்பாட்டுக்கு மேலே ஏற்கனவே அமெரிக்கா இருக்காங்க. இந்த பக்கம் துருக்கி கட்டுப்பாட்டில் இருந்தாலும் துருக்கி உதவி செய்கிறாங்க சிரியாவை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறதுக்காக தான். பெரிய ஒரு டர்னிங் பாயிண்ட் நடந்ததுங்க இடையில. துருக்கி அதிபர் எர்டோகனும் சிரியானுடைய பிரதமர் பஸ் பசர் அல் அசாத் என்ன பண்ணுறாங்க, சந்திக்கிறாங்க. சந்தித்து இதுக்கப்புறம் நம்ம அண்ணன் தம்பியாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்னு சொல்லப்பட்டிருந்தா கூட அந்த பகுதியை தொடர்ந்து அந்த ஆப்போசிஷன் பார்ட்டி கண்ட்ரோல் வைத்திருக்காங்க. ஸோ இந்த சம்பவம்லாம் சுற்றி வளைச்சு பார்க்கும்போது ஏதோ ஒன்று நோட் பண்ணிக்குவாங்க. ஒன்று. இரண்டாவது என்னென்னா, நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலில் கொஞ்சம் நான் வரைபடத்தோடு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான். லெபனான் லெபனானுக்கு மேலே நடந்த தாக்குதல்கள். அதே போல் காசாவிலையும் பாருங்கள், அந்த உள்ளே நுழைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த இடத்துல ஜாப்லியான்ற பகுதியில் ரவுண்ட் அப் பண்ணியிருக்காங்க. உள்ள ஒரு பெரிய கன் ஃபைட் வந்து தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது அந்த இடத்துல. ஸோ ஒரு பெரிய ஒரு நிகழ்வு ஒரு பக்கம் எவக்கேஷன் பண்ணாலும் அந்த இடத்துல ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்துட்டு தாங்க இருக்குது. ஸோ பாலஸ்தீனத்துக்குள்ளேயும் பெரிய அளவுக்கான கிளாஷஸ் உள்ள நடந்துகிட்ருக்கு. முதல் முறையாக காசாவிலிருந்து பாருங்கள் டெல் அவிவை நோக்கி ஒரு ராக்கெட் தாக்குதல் மாதிரி வந்திருக்கிறது. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இன்னும் கொஞ்சம் நம்ம கேள்வி தெளிவாக சொல்லணும்னா சொல்லணும் அப்படின்னா இஸ்ரேலினுடைய இராணுவ வீரர்களால் முன்னேற முடிந்ததா அப்படின்னா இன்னும் முன்னேற முடியல. அடுத்தடுத்த படைகள் உள்ளே இருப்பனாலும் ஹெஸ்புல்லா தரப்பில் பயங்கரமாக டஃப் கொடுத்துட்ருக்காங்க, தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் நேற்று ஒரு நூற்றி இருபது டார்கெட் போர் விமானத்தின் மூலிமா அடித்தாங்க இல்லையா, அதில் பாருங்கள் ஃபுல்லாக பச்சை கலர் இருக்குல்ல, அது ஃபுல்லாகவே பயங்கரமான டார்கெட்டு. நேற்று பெரிய ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருந்தாங்க இஸ்ரேல் தரப்பில். அதாவது ஹெஸ்புல்லா தரப்பில் ராக்கெட்கள் அதிகமாக அனுப்பியிருந்தா கூட நேற்று இஸ்ரேல் தரப்புலையும் பெரிய தாக்குதலை முன்னெடுத்துட்டு இருந்தாங்க. பிபிசியினுடைய செய்தி ஊடகம் என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய எய்ஃபா மக்கள் போதும் சாமி போதும், இதுக்கப்புறம் நம்ம இந்த பூ உலகில் வாழவே வேண்டாம், அதனால் இந்த நாட்டை விட்டே கிளம்பிடலாம் அப்படின்ற பெருவாரியான மக்கள் இந்த முடிவில் இருக்காங்களாம். இஸ்ரேல் வந்து ரொம்ப ஒரு சேஃபஸ்ட்டு சேஃபஸ்ட்டுன்ற பாருங்க, ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நாட்டில் நம்ம எதுக்கு வாழணும் அப்படின்னு மக்கள் நிறைய பேர் முடிவு முடிவு எடுத்திருக்காங்களாம். அந்த மாற்றத்திற்கான அறிகுறி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதே இன்னொரு தரப்பில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, பிபிசி பரவாயில்ல இஸ்ரேலுக்கு முழு எதிரியாகவே மாறிடுச்சு போல அப்படின்ற மாதிரிலாம் கூட கமெண்ட் எல்லாம் நான் பார்த்தேன் நான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நேராக அப்போ உக்ரைன் ரஷ்யா போயிடலாம். ரஷ்யானுடைய பர்த்டேவுக்கு நேற்று என்ன பண்ணாங்க, ரஷ்யாவிலிருந்து ட்ரோன் மூலியமா உக்ரைனுடைய வான் பரப்பில் அவருடைய புகை ஃபேஸ் வெல்ற மாதிரியும் அவருடைய புகைப்படம் புகைப்படம் ப்ளஸ் வந்து நாட்டோட கொடி பதிகிற மாதிரி வந்து வெளியிட்டிருந்தாங்க. அவருக்கு ஹாப்பி பர்த்டே மாதிரி போட்டிருந்தாங்க. இது வந்து உக்ரைன் தரப்பில் கொஞ்சம் டீஸ் பண்ணுற மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பதிலுக்கு உக்ரைன் தரப்பில் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு வதந்தி மாதிரி ஒன்று கிளப்புனாங்க. அதாவது புடின் அவர்களோட மிக முக்கியமான ஒரு வில்லா ஒன்று இருக்குது. அவர் எப்பவுமே வருஷம் வருஷம் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு அந்த வில்லாவுக்கு அவர் வரான் தனது பர்த்டே அப்போ மட்டும். ஆனால் இந்த தடவை வந்து தாக்கல் நடத்தப்படுவதற்கான அச்சம் இருப்பதாக தெரிந்து கொண்டு அவர் வரல. அந்த பயம் இருக்கணும், நீங்கள் பர்த்டே கொண்டாடுறது முக்கியம் இல்லை, எங்ககிட்ட அந்த பயம் இருக்கணும்ன்ற மாதிரி வந்து உக்ரைன் தரப்பில் வந்து சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து கிரிமியாவில் இருக்கக்கூடிய இரண்டு எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நடத்தினாங்க இல்லையா, இரண்டாவது நாளாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, பெரிய சேதாரம் என்று சொல்லப்படுகிறது. ஸோ மிக முக்கியமாக ஒரு ஆயில் சப்ளையை வந்து நாங்கள் துவம்சம் பண்ணி தூளாக்கி இருக்கிறோம்ன்ற மாதிரி வந்து உக்ரைன் தரப்பில் சொல்லியிருக்காங்க. வடகொரியா வந்து ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்காங்க. மொதல் நல்ல விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கொரியா தீபகற்பத்தில் நான் யாரையும் எதிரியாக பார்க்கல, குறிப்பாக தென்கொரியாவை பார்த்தா எனக்கு அடிக்கணும்னு தோணவே இல்லை, அரவணைச்சு அன்பாக போகணும், அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும்னு தான் எனக்கு தோணுது. இந்த பூ உலகில் அந்த பிராந்தியத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டா அப்புறம் என்ன ஆகிறது, அதனால் நான் இந்த இடத்துல வந்து பெருசாக அவங்கக்கிட்ட சண்டை போடலாம் விரும்பல. ஆனால் எல்லாமே கொஞ்சம் பேச்சுவார்த்தை மூலயமா சுமூகமாக தீர்வு காண நினைக்கிறாங்க. ஒரு சில பகுதியில் லிபரலேட்னா விடுவிக்கணுன்றதுக்கு எல்லாமே நான் அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை மூலியமா எப்பயுமே நான் அடிக்கணும்னு நினைச்சதே இல்லை. அவங்க எங்கள் தம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அட என்னப்பா திடீர்னு பாசம் இப்படி வருது மனுஷன். நாலு நாளைக்கு முன்னாடி தான் ஏதாவது எசக புசுக்கா பண்ணீங்கன்னா போட்டுடுவேன், அணுகுண்டை போட்டுடுவேன்னாரு. திடீர்னு இப்படி ஒரு பாசம் மலையை பொழிந்திருக்கிறார். ஒன்றும் புரிய மாட்டேங்குது இந்த பூ உலகில். சரி, அடுத்து இன்னும் மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, பொலிட்டிகோ அப்படின்ற ஒரு பத்திரிகைகள்லாம் வந்து வடகொரியாவில் இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் வந்து அங்கே புட்டினுக்காக போய் சண்டை போட விரும்புகிறாங்களாம். அதாவது என்ன எழுதியிருக்காங்கன்னா, வடகொரியா வீரர்கள் புட்டினுக்காக ரஷ்யாவில் போயிட்டு உக்ரைனில் இருக்க விரும்புகிறாங்க அப்படி அப்படி எழுதுறாங்க. அப்படியே போனாவே இறந்துடுவாங்க, எதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. வடகொரியா வீரர்களை பற்றி தெரியலையே, கல்லவே மார்பில் உடைப்பாங்க, அப்படியே மண்டையில் அடிக்கிற சமட்டியே அப்படி சுக்கு நூறாக போகும். அந்த மாதிரி பெரிய சாகசமெல்லாம் பண்ணுறவங்க அவங்க. எப்படின்னு என்னன்னு புரியல. ஆனால் இந்த அக்ரிமெண்ட் வந்து போட்டிருப்பதாக நார்த் கொரியானுடைய பெருளவுக்கான வீரர்கள் ரஷ்யாவுக்காக அனுப்பப்படுவதாகவும் அவர்கள் நிச்சயம் அங்கே இறக்கப்படுவதாக இறக்க போகிறார்கள்ன்ற மாதிரியான தகவல்கள் வந்து அள்ளி வீசியிருக்கிறாங்க. என்ன நடக்க போதோ தெரியல. பர்கினோ ஃபேஷோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ரஷ்யா கிட்ட பெரிய அளவுக்கான பார்ட்னர்ஷிப் வந்து வளர்த்த போகிறோம், குறிப்பாக மிலிட்டரி, எக்கனாமிக், கல்ச்சர் இந்த மூணையும் வளர்த்துவதற்காக நாங்கள் பெரிய அளவுக்கு அக்ரிமெண்ட் பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. மேபி இவங்களும் இராணுவ வீரர்கள் அனுப்புகிறாங்களா என்னன்னு தெரியல, மேபி சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கமலா ஹாரிஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக அதாவது அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் உக்ரைன் ஈடுபடாத வரை நான் எந்த காலத்துலேயும் புட்டின் அவர்களை பார்க்கவே மாட்டேன், டிவியில் கூட பார்க்க மாட்டேன், ரிமோட்டில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிடுவேன், அந்த அளவுக்கு எனக்கு அவசியமே இல்லை. ஆனால் அதே அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் உக்ரைன் போட்டுட்டு மேடம் நான் ஈடுபடுறேன் மேடம், போய் டீ காஃபி சாப்பிட்டாருன்னு சொன்னார்னா அடுத்த நாள் நான் போய் புட்டின்கிட்ட பேசுகிறேன், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னமோ அப்பப்போ இது மாதிரியான அறிவிப்புகள்லாம் வரதான் செய்யும். நம்ம பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணைவதற்கு கியூபா வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்க, எங்களையும் கொஞ்சம் இணைச்சிக்கோங்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா சமீபத்தில் கியூபா மீது போடப்படுகிற பொருளாதார தடைகளை நீக்குவதற்காக ஐநாவில் மிகப்பெரிய ஓட்டெடுப்பு நடந்தது. மூன்றே மூன்று நாடுகள் மட்டும்தான் வந்து அதை எதிர்த்து வாக்களிச்சாங்க. மீதி எல்லா நாடுகளும் ஆல்மோஸ்ட் ஓகேன்னிட்டாங்க. அந்த மூன்று நாடுகள் வந்து ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று உக்ரைன், இன்னொன்று வந்து இஸ்ரேல். இவங்களை தவிர மீதி எல்லா நாடுகளும் வந்து ஓகே பண்ணாங்க. அதனால் பொருளாதார தடை நீக்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. அவங்க வந்து நான் பிரிக்ஸோட இணையறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்வீடனில் ஒரு புதிய சட்டம் வந்து கிட்டத்தட்ட கொண்டு வர போகிறாங்க. அதாவது கசின்ஸே வந்து மேரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கு இல்லையா, அந்த சுச்சுவேஷன்லாம் வந்து ஒரு சில இதில் வந்து சொந்த கசின்ஸே கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள் இங்கே கொண்டு வந்தால் அது வந்து ஜெனட்டிக் டிசார்டர் வருது. அதனால் இதுக்கப்புறம் ஸ்வீடனில் முறையான கல்யாணம் என்பது கசின்ஸை வந்து கல்யாணம் பண்ணக்கூடாதுன்றதுக்கான ஒரு சட்டத்தை வந்து நிறைவேற்றிருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. அமெரிக்காவே வந்து ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க ஃப்ளோரிடா போன்ற நிறைய மாகாணங்களில். என்ன காரணம் அப்படின்னா புயல் ஒன்று, அது பேர் ஒன்று மில்டன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹரிகேன் மில்டன் வந்து ரொம்ப க்ளோஸில் வருது, கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தான் புயல் ஒன்று ஹெலினா அப்படின்ற ஒரு புயல் வந்து தாக்கு தாக்குன்னு தாக்கி அமெரிக்கா வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான சேதம். அமெரிக்காவிலே நாற்பது ஐம்பது பேர் அறுபது பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. இப்போ இந்த புயல் வந்து டபுள் புயலாக வருதுன்றாங்க. அடுத்தடுத்து பின்னாடி வந்து சர் சர்னு பின்னாடி அடுத்தடுத்து வந்து தாக்க போதான். அதனால் மிகப்பெரிய அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. பாரு அவங்களுக்கு வந்து சோதனை பாருங்கள். இப்போ தேர்தல் நேரத்தில் அப்படி வரணும், எலெக்ஷன் நேரத்தில் இது மாதிரி வந்து எங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து அரசாங்கம் என்ன பண்ணாங்க? ஒரு காப்பி கொடுத்தாங்களா, டீ வச்சு கொடுத்தாங்களா, இல்லை தண்ணி தான் கொண்டு வந்து கொடுத்தாங்களா, சாப்பாடு கொடுத்தாங்களா? ரெண்டு நாள் ஆச்சு சாப்பிட்டு. அரசாங்கம் என்ன பண்ணுது, அரசாங்கம் ஏன் என்ன ஆளை அனுப்பலை அப்படின்னு கேட்டு அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வர்றதுக்குன்னே இந்த புயல் இப்படி வருது. பாவம் கமலா ஹாரிஸ் அவர்கள் என்ன நினைப்பாங்க சொல்லுங்கள்? இயற்கையும் சேர்ந்து சதி பண்ணுதே அப்படின்ற ஒரு கவலை அவங்களுக்குள்ள இருக்கும். ஏற்கனவே எலினா புயல் தாக்கப்பட்டதில் என்ன பிரச்சனைனா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு இருபது நாளைக்கு மேலே பவர் சப்ளை வரல. பவர் சப்ளை வரல இங்கன்னா எத்தனை சேனல் அங்கே ஓடி போய் பேட்டி எடுத்துருக்கணும். அதுவே பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதில் இன்னும் இந்த புயல் வருது, என்ன ஆக போதோ தெரியல. எலெக்ஷனில் பெரிய அளவுக்கான கருத்து கணிப்புகளாக வருது. இருந்தாலும் நான் கருத்து கணிப்புகளை பற்றி நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா அது கடைசியில் அது கருத்து திணிப்புகளாக மாறி அப்போ சிரிப்பு திணிப்புகளாக மாறிடுது. அதனால் நான் கருத்து கணிப்புகளை பற்றி இனிமேட்டு எதுவும் நான் சொல்ல விரும்பலை நான். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar K channel. நன்றி, வணக்கம்.